ஜெயஸ்ரீராம் நண்பர்களே, Tamil Uthayan சேனலுக்கு வருக வருக என்று வரவேற்கிறோம். இந்த பாவி பிராமணனுக்கு நரகத்துல இடம் இல்ல. என்ன நடந்தது இந்த பிராமணன் கூட அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த மூடிய வீடியோவை முழுசா பாருங்க. ஓகே, இந்த பிராமணனுக்கு நரகத்துல இடம் இல்ல. அதை பாக்குறதுக்கு முன்னாடி என்ன ஆச்சு, ஓகே, எப்படி ஆச்சு, இதை பத்தி தெரிஞ்சதுக்கு முன்னாடி நண்பர்களே இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எவ்வளவு பீப்புள்கிட்ட முடியுமோ அவ்வளவு பீப்புள்கிட்ட ஷேர் பண்ணுங்க. அது தவிர நம்ம Tamil Uthayan சேனலை இன்னும் நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணினீங்கன்னாக்க நம்ம எப்ப லைவ் வந்தாலும் உங்களுக்கு தெரியும். ஸோ நீங்க நம்ம கூட இணைந்திருங்க, சனாதனத்தோடு பிணைந்திருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதோட நம்மள்ட்ட நிறைய ஃப்ரீ கோர்ஸ் பண்றோம். கம்ப்யூட்டர் சொல்லித்தரோம், யோகா சொல்லித்தரோம், சமஸ்கிருதம் சொல்லித்தரோம், எல்லாம் ஃப்ரீ. ஓகே, யாரு வேணா படிக்கலாம். ஓகே, படிக்கணும்னா நீங்க சேர்ந்துங்க. இப்போ வந்து வேதிக் மேத்தமெட்டிக்ஸ் ஆரம்பிக்க போது எல்லாம் வேணும்னாக்க நீங்க வந்து நம்ம வாட்ஸ்அப் நம்பர் இங்க இருக்கு, +1 647 964 4790ன்னு. அதுல ஒரு வாட்ஸ்அப் அனுப்பிச்சு நம்ம கூட இணைந்து கொள்ளுங்கள். நீங்க வந்து இப்ப கிளாஸ்ல ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம், ஃப்ரீ. ஓகே, சனாதனிகளுக்காக செய்யப்படும் ஒரு பெரிய சேவை எங்களுக்கு வந்து. ஓகே, அதோட இல்லாம நீங்க வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுவதன் மூலமாகவும் எங்களுக்கு தானம் கொடுப்பதன் மூலமாகவும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா நம்ம பண்ற வேலை உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னாக்க கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, bharatmarg.com/donate now போய் பண்ணலாம். இல்ல +1 647 964 4790 என்னும் நமது நம்பருக்கு வாட்ஸ்அப் அனுப்பியும் நீங்கள் தானம் பண்ணலாம் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஓகே, மீண்டும் இத பாவி பிராமணனுக்கு நடந்தது என்ன இப்ப? ஓகே, அதாவது காலையில ராத்திரி படுத்தா இந்த பிராமணன் எழுஞ்சிறதுக்குள்ள பாம்பு கடிச்சு போச்சு. பாம்பு கருப்பு கருநாகம் கடிச்சாக்க மறுநாள் காலைல பக்கத்துல படுத்தவங்க எல்லாம் அவங்க எழுப்பி பாக்குறாங்க. பார்த்தா ஆளுக்கு மூச்சு போச்சு. ஓகே, ஆடிய ஆட்டம் என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரே ஆட்டம் போட்டுட்டு இருந்தான். ஓகே, முடிஞ்சு போச்சு கதை. முடிஞ்சு போன உடனே இப்ப எல்லாம் அந்திம சமஸ்காரம் பண்ணிட்டாங்க. ஓகே, பிராமணனுக்கு எல்லாம் முடிச்சாக்க அந்த அதுக்குள்ள வந்து அங்க வந்து யம தூதர்கள்லாம் வந்துட்டாங்க. வந்து தர்ம அடி போட்டு இழுத்துட்டு போறாங்க. தர்ம அடி, ஓகே, போட்டு இழுத்துட்டு போறாங்க. தர தர தரன்னு அவனை போட்டு, ஓகே, இழுத்துட்டு போனாக்க நண்பர்களே என்ன ஆகுதுனாக்க அவன் அழுவுறான். ஐயா, என்னை ஏன் இப்படி அடிக்கிறீங்க, நான் என்ன பண்ணேன், என்னை ஏன் இப்படி அடிச்சு இழுத்துட்டு போறீங்க அப்படின்னு. ஆனா அவங்க சொல்றாங்க, டேய், நீ என்னைக்காவது ஒரு நல்லது பண்ணிருக்கியாடா, பிராமணனா பிறந்த, ஓகே, நீ என்ன பண்ண, ஒரு நாள் கூட உன் குடும்பத்துல உன் வீட்டுல போய் தூங்கினது கிடையாது, கண்டவ கூடயும் படுத்து தூங்குறது ராத்திரியில. ஓகே, காலையில ஆனாக்க தோல் வியாபாரம், ராட்சசன் கூட சேர்ந்து பசுமாட்டு கறி தின்னடா நீனு, கொலை பண்றது, இதெல்லாம் பண்ண. ஓகே, இப்ப நீ என்ன நல்லது பண்ண, உனக்கு இதுதான் உனக்கு உண்டு அப்படின்னு சொல்லி டமால் டமால்னு குத்தி உதச்சி இழுத்துட்டு போறாங்க. அதுக்குள்ள அந்த வைத்ரணி நதி அப்படிங்கிற நதி இருக்கு, அங்க இழுத்துட்டு போறாங்க. அங்க போனாக்க எல்லாம் ஒரே பாம்பு முதல எல்லாம் வந்து அப்படியே கடிக்குது, இழுத்துட்டு போகுது. ஐயோ ஐயோ என்ன ஒண்ணும் பண்ணிடாதீங்க, என்ன ஒண்ணும் பண்ணாதீங்க அழுகுறான். நான் பிராமணன், நான் பிராமணன், என்ன ஒண்ணும் பண்ணிடாதேன்னு. ஏண்டா பொறப்பால எவன்டா பிராமணன், நீ வாழ்ந்தது வந்து ராட்சச வாழ்க்கை, உனக்கு வந்து இது கிடைக்கிறதே பெருசு அப்படின்னு ரெண்டு பலார் பலார்னு இன்னும் ரெண்டு போடுறாங்க. போட்டு இழுத்துட்டு போயிட்டு யமராஜாவுக்கு முன்னாடி போட்டு போயாச்சு. யமராஜாட்ட போயிட்டு சொல்றாங்க, ராஜா இங்க இந்த பிராமணனை நாங்க இழுத்துட்டு வந்திருக்கோம், இங்க பாருங்க, இவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும் சொல்லுங்க அப்படின்னு. யம தர்ம ராஜா வந்து சித்திரகுப்தரை பாக்குறாரு. பார்த்து சொல்றாரு, நீ வந்து சொல்லு, இந்த இவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும், எப்படிப்பட்டவன் சொல்லு அப்படின்னு. சித்திரகுப்தர் வந்து கணக்கு பாக்குறாரு. கணக்கு பார்த்து சொல்றாரு, ஐயா யமராஜா கிட்ட சொல்றாரு, இந்த பிராமணன் இருக்கானே வாழ்க்கையில ஒரு நல்லது கூட பண்றது இல்ல. அதாவது காலையிலாம் தொழில் பண்றேங்கிற பேர்ல ஊரை ஏமாத்தினா, பொய் புழுகினா, தண்ணி அடிச்சான், சூதாட்டம் பண்ணா, ஓகே, குடும்பத்தை கவனிச்சுக்கல, கண்டவ கூடையும் வந்து போய் படுத்து தூங்கினா, ஓகே, இதுதான் இவனுக்கு வேலை. இவனுக்கு வாழ்க்கையே ராட்ச, அதோட பசுமாடு கொலை பண்ணியவன் மாமிசம் சாப்பிட்டான். இவன் வந்து இவன் தர்மத்தை எதுவுமே பார்க்கல. இவனை வந்து இருக்கிறதுலே கொடுமையான தண்டனை கொடுக்க வேண்டும் என்று கூறுகிறார் சித்திரகுப்தர். யார்கிட்ட? யம தர்ம ராஜாட்ட. ஓகே, யம தர்ம ராஜா வந்து அந்த இவங்களை பார்த்து, தன்னோட யமதூதர்களை பார்த்து ஆணையிடுகிறார், இந்த பாவி பிராமணனை இழுத்து கொண்டு போ, இருப்பதிலேயே கொடுமையான கும்பி பாதம் என்னும் நரகத்தில், ஓகே, அங்க கொண்டு போய் கொதிக்கும் எண்ணெயில் வீசி எறிங்கள் இவனை என்று. ஓகே, சரின்னு சொல்லி உதச்சு இழுத்துட்டு போறாங்க. வாடா வா, ஆட்டமா போட்ட நீனு பெருமாள் பேரை ஒரு நாள் சொல்ல, ஒரு நாள் சொல்ல கண்டவ பேரையும் சொல்லிட்டு இருந்த, உனக்கு மோட்சம் கொடுக்க வேண்டிய பேரை சொல்லடா வா அப்படின்னு சொல்லி ஓங்கி ஒரு குத்து இப்படி குத்தி தூக்கி, நம்ம வடை பொறிப்போம்ல அது மாதிரி தூக்கி அந்த அந்த எண்ணெய் சட்டிக்குள்ள கொதிக்கிற எண்ணெய் சட்டி கும்பி பாதத்துல தூக்கி போடுறாங்க. தூக்கி போட்டாக்க என்ன ஆகுதுன்னாக்க ஆச்சரியம், அந்த பிராமணனை தூக்கி போட்டாக்க அந்த அந்த கொதிச்சிட்டு இருந்த அந்த எண்ணெய் சட்டி இருக்கு இல்லையா, அப்படியே ஆறி போச்சு. அப்படியே பார்த்தா இவன் பார்த்தா ஒரே நீச்சல் அடிக்கிறான், என்னடா இதுன்னு பார்த்தாக்க கூடி போச்சு. என்னடான்னு திரும்ப திரும்ப இந்த சட்டியில இருந்து அந்த சட்டிக்கு போட்டு, அந்த சட்டியில இருந்து இந்த சட்டிக்கு தூக்கி போடுறாங்க, எதுவுமே நடக்கல. இப்ப என்ன பண்றதுன்னு பொருள், இது மாதிரி ஆனதே இல்லை.
உடனே ஓடுறாங்க இவங்க. ஓடி போயிட்டு யம தர்மராஜாட்ட போய் சொல்றாங்க, ராஜா நமக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, இது மாதிரி நமக்கு ஆனதே கிடையாது, நம்ம பாவிகளை தூக்கி போட்டாக்கா அவன் பொறிஞ்சு போடுவான் அவன். ஆனா இவன் போய் இவனை தூக்கி போட்டாக்கா உடனே அந்த எண்ணெய் வந்து அப்படியே ஆறி போயிடுது, அதுல பார்த்தா இவன் நீச்சல் அடிக்கிறான், இவனை என்ன பண்றது அப்படின்னு கேட்க உடனே என்ன பண்றது அப்படின்னு சித்திரகுப்தரை பாக்குறாரு. சித்திரகுப்தரை பார்த்தாக்க யம தர்மராஜா சித்திரகுப்தர் சொல்றாரு, ராஜா நான் என்ன சொல்றது, இவன் பண்ணது, இவன் வந்து ஒரு அயோக்கியன், இவன் வந்து ஒரு பாவி, இவனுக்கு இதுதான் சரியான தண்டனை, ஏன்னா இவன் நல்லதே பண்ணாதவன் வந்து தப்பு பண்ண மாதிரி எல்லாம் அந்த எண்ணெய் ஆறி போயிடுது, இது எப்படி மாயம் அப்படின்னு தெரியாம யம தர்மராஜாவே ஒரே கன்ஃபியூஸ் ஆகி அப்படியே நிக்கிறாரு, என்ன பண்றதுன்னு தெரியல. அப்ப நிக்கும் போது அந்த இடத்துக்கு வராரு நாரத மகாமுனி. நாரத மகாமுனி வந்து சொல்றாரு, இப்ப வர்றாரு. வந்த உடனே யம தர்மராஜா சொல்றாரு, நல்ல நேரத்துல வந்தீங்க முனிவரே, தேவரிஷி, நீங்க நல்ல நேரத்துல வந்தீங்க. ஏன் தெரியுமா, நாங்க ஒரு பயங்கரமான கன்ஃபியூஷன்ல இருக்கோம். அதாவது ஒரு பாவி ஒருத்தன், பாவி பிராமண, அவனை தூக்கி நரகத்துல போட்டு கும்பிபாதத்துல போட்டு, கும்பிபாதத்துல இருக்கிற கொதிக்கிற எண்ணெய் சட்டியில தூக்கி போடுறோம். தூக்கி போட்டாக்கா அந்த எண்ணெய் ஆறி போயிடுது, அவன் மாட்டுக்கு ஜாலியா நீச்சல் அடிக்கிறான் உள்ள, என்ன நடக்குதுன்னு தெரியலையே அப்படி என்று கேட்க உடனே அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இது சொல்றாரு யம தர்மராஜாட்ட நாரத சொல்றாரு, ராஜா தர்மராஜா, நீ இதை புரிஞ்சுக்கணும்னாக்க எனக்கு நடந்த ஒரு சம்பவத்தை நீ தெரிஞ்சுக்கணும். என்ன தெரியுமா, நான் ஒரு முறை உலகத்தெல்லாம் சுத்திட்டு நாராயணா நாராயணா என்று ஜபம் செய்து கொண்டு நான் வைகுண்டத்தில் இருக்கும் நாராயணனை பார்க்க திருப்பாற்கடல் போயிருந்தேன். திருப்பாற்கடலில் அங்க போய் பார்த்த உடனே நான் சொன்னேன் பகவான் விஷ்ணுட்ட, இது மாதிரி ஆண்டவனே, நான் போற இடத்தெல்லாம் மக்கள் துயரப்படுறாங்களே, எல்லாரும் வந்து கோபம் தாபம் பொறாமை இவ்வளவு பாவங்கள், கலிகாலம் முத்தி கிடக்கு, இவங்கெல்லாம் இவ்வளவு கஷ்டப்படுறாங்களே, இதுல இருந்து இவங்களுக்கு வந்து இந்த பாவங்கள்ல இருந்து இவங்களுக்கு விடுபடுறதுக்கு ஒரு வழியே இல்லையா என்று கேட்க, லக்ஷ்மிபதி என்னிடம் கூறியதை நான் இப்போது உனக்கு கூறுகிறேன் என்று கூறி இவர் சொல்றாரு, நாரத முனி சொல்றாரு, யாராவது ஏகாதசி விரதம் பண்ணி ஓகே துளசி பூஜை செய்தார்களே ஆனால் ஓகே அவர்களோட எல்லா பாவத்திலிருந்தும் விலக்கு வந்துவிடும். ஓகே, எல்லா பாவத்திலிருந்தும் விலக்கு வந்துவிடும். அதனால ஏகாதசிக்கு அவ்வளவு பெரிய மகத்துவம். அதாவது பல கோடி ஆண்டு தவம் செய்ததோட பலன் ஒரு ஏகாதசி விரதம் இருப்பதால் கிடைக்கிறது. அதே மாதிரி துளசிக்கு தண்ணி ஊற்றி சேவை செய்து துளசி பூஜை செய்வதால் அபரிமிதமான புண்ணியம் கிடைக்கிறது. ஏனால் இருக்கிற உலகத்துல இருக்கிற எல்லா வனஸ்பதியிலும் எனக்கு பிடித்தது துளசி. துளசிக்கு எவன் சேவை செய்கிறானோ அவன் எல்லா பாவங்களிலிருந்தும் முக்தி அடைகிறான் என்று எனக்கு பகவான் விஷ்ணுவே எனக்கு கூறினார் என்று தர்மராஜாவிடம், யம தர்மராஜாவிடம் நாரதர் கூறினார். அதுக்கு யம தர்மராஜா சொல்றாரு, நீங்க சொல்றதெல்லாம் சரி முனிவரே, ஆனா இவனோ பாவி. ஓகே, இவன் வந்து தவறி போய் கூட பெருமாள் பேரை ஒரு நாள் சொல்லல. ஓகே, அப்படிப்பட்டவனுக்கு ஏகாதசிக்கு, அதான் நம்ம ஊர்ல சொல்லுவாங்கல்ல, அமாவாசைக்கும் அப்துல் காதருக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு, அத மாதிரி ஏகாதசிக்கும் இந்த பாவிக்கும் என்ன சம்பந்தம்? ஓகே, இவனுக்கும் துளசிக்கும் என்ன சம்பந்தம்? நான் ஏதோ கேள்வி கேட்டேன், நீங்க ஏதோ சொல்றீங்களே என்று யம தர்மராஜா கொஞ்சம் இதுவா சொல்றாரு இவர்கிட்ட, நாரத முனிட்ட. நாரத முனி சொல்றாரு, இல்ல நான் வந்து உனக்கு என்ன நடந்ததுங்கிறத சொல்றேன், ஓகே, அதை தெரிஞ்சுக்கோ. என்னன்னாக்க இந்த பிராமணன் இருக்கானே, இவன் வந்து அவந்திபுரிக்கு போறான். ஓகே, ஏதோ விக்கிரகம் வாங்கணும்னு சொல்லிட்டு அவந்திபுரி போறான். போகும்போது தங்கறதுக்கு இடத்துக்காக எப்படியாவது எங்கேயாவது தங்கலாம்னு சொல்லிட்டு அங்க ஒரு ஆசிரமம் இருக்கு. அந்த ஆசிரமத்துல போயிட்டு, ஐயா நான் வந்து ஒரு பிராமணன், எனக்கு வந்து இங்க வந்து தங்கறதுக்கு இடம் கிடைக்குமான்னு கேக்குறான். ஓகே, அப்படி கேட்டாக்க அவங்க என்ன பண்றாங்கன்னா, சரி சரி ஏதோ பூஜை பண்ற பிராமணன் போல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு வந்து இடம் கொடுத்துறாங்க, உள்ள வந்து இருந்துருன்னு. இதோட மட்டும் இல்ல, என்ன ஆகுது அப்படின்னாக்க, இவனுக்கு அங்க வந்து பிராமண அவந்திபுரி வந்து ஒரு பெரிய தவஸ்தலம், ஓகே, புண்ணிய ஸ்தலம். அங்க வந்து நிறைய பேர் பாவ விமோசனத்துக்காக வர்றாங்க. வந்து அவங்க என்ன பண்றாங்கன்னாக்க, அங்க இருக்கிற பிராமணர்களுக்கு உணவளிக்கிறார்கள். பிராமண தானம் பண்றது ரொம்ப முக்கியமானது. இவனை என்ன பண்ணிடுறான்னாக்க, நானும் பிராமணன் சொல்லிட்டு, ஏன்னா இவன் பிறப்பால் பிராமணன், வாழ்ந்தது என்னமோ ராட்சச வாழ்க்கை. ஓகே, அதனால்தான் பிறப்புக்கும் வாழ்க்கைக்கும் சம்மந்தம் கிடையாது. யாரும் பிறப்பால் பிராமணனாக இருந்தால் கூட அவன் பிராமணன் கிடையாது. இனி வாழ்க்கையில ராட்சச வாழ்க்கை வாழ்ந்தனே, ராட்சச வாழ்க்கை வாழ்ந்தவன் தான் நீ. அப்படி என்பதுதான் நமது வேதங்கள் கூறுவது, நமது புராணங்கள் கூறுவது. ஓகே, சோ இவன் வந்து நானும் பிராமணன் தான் சொல்லிட்டு அங்க உட்கார்ந்து பிராமண போஜனம் பண்றான். ஓகே, எங்க அந்த இடத்துல ஒரு மாத காலம் தங்கி இருக்கான் அந்த ஆசிரமத்துல. அப்ப நாரத முனி சொல்றாரு, என்ன ஆகுது அப்படின்னாக்க, தவறி போய் ஓகே அங்க என்ன ஆகுதுனாக்க, அங்க வந்து எல்லா நியமங்களையும் பாலன் பண்ணணும். அவங்க சொல்ற ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணணும். அப்பதான் சோறு கிடைக்கும் அங்க. ஓகே, என்ன அப்படின்னாக்க பிரசாதம் கொடுப்பாங்க. வாங்கணும்னாக்க லைன்ல நின்று வரணும். வரும்போது அங்க ஒரு துளசி செடி இருக்கும். அந்த துளசி செடிக்கு எல்லாரும் தண்ணி ஊத்தணும். தண்ணி ஊத்தி ஜெய் துளசி மாதாக்கு ஜெய் துளசி மாதாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் தண்ணி ஊத்திட்டு போகணும். லைன்ல போகும்போது போயிட்டு அங்க போய் சாப்பாடு கிடைக்கும், பிரசாதம், அதை வாங்கி சாப்பிடலாம். ஓகே, பகவானுக்கு நெய்வேத்தியம் பண்ணது கிடைக்கும். அதே மாதிரி இவன் ஒரு நாள் வந்துட்டு இருக்கான். வந்துட்டு இருந்தாக்க அன்னைக்கு பார்த்தா கூட்டமே இல்லை அங்க. என்னடா கூட்டமே இல்லைன்னு கேட்டாக்கா இன்னைக்கு ஏகாதசிங்கிறாங்க. அப்பதான் இவனுக்கு தெரியுது ஏகாதசின்னா என்ன அப்படின்னு கேட்கிறான். ஏகாதசினா இன்னைக்கு சாப்பாடு கிடையாது, எல்லாரும் விரதம் இருப்பாங்க இங்க ஆசிரமத்துல அப்படின்னா சரி வேற வழி கிடையாது, இவனும் விரதம் இருக்கான். ஏன்னாக்க ஓகே என்ன பண்றது, ஓகே சாப்பாடு கிடைக்கலங்கிற பட்சத்துல அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்துருக்கேன். ஏன்னா ஒரு மாசம் அங்க தங்கி ஆகணும் எப்படியும் அப்படின்னு ஒரு ஏகாதசி அந்த விரதம் இருக்கான். எல்லாரோடையும் சேர்ந்து இருக்கணும்னு இல்லை, ஏதோ ஃபோர்ஸபிளா இருக்க வேண்டிய போச்சு. அப்புறம் போகும்போதெல்லாம் தண்ணி ஊத்துறான் துளசி செடிக்கு, ஜெய் துளசி மாதாக்கு ஜெயின்னு ஒரு சின்ன பூஜை பண்றான், பண்ணிட்டு போயிடுறான். இப்ப நாரதர் சொல்றாரு யம தர்ம ராஜாட்ட, யமனே யம தர்ம ராஜாவே, இப்ப பகவான் விஷ்ணு என்கிட்ட என்ன சொன்னாருனாக்க, யாரு தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ ஓகே ஏகாதசிக்கு விரதம் இருக்கிறார்களோ, ஓகே கேட்டுங்க, ஏகாதசிக்கு விரதம் இருக்கிறார்களோ அவங்களுக்கு ஓகே என்ன ஆகும்னு கேட்டாக்க, ஏகாதசிக்கு விரதம் வந்து தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ பகவான் விஷ்ணுவின் பிரியமான துளசிக்கு தண்ணீர் ஊற்றி ஓகே பூஜை செய்கிறார்களோ அவர்கள் எல்லா பாவத்திலிருந்தும் விடுபடுகிறார்கள் என்று பகவான் விஷ்ணுவே என்னிடம் கூறினார் என்று நான் கூறினேனே யம தர்மராஜா. இந்த கடைசி மாசத்துல இந்த பிராமணர் இருக்கானே, இவன் வாழ்ந்த தினமும் அயோக்கியனாதான் வாழ்ந்திருக்கான், இவன் வாழ்ந்த தினமும் புழுகனாதான் வாழ்ந்திருக்கான், இவன் வாழ்ந்த தினமும் ராட்சச வாழ்க்கையில் தான் வாழ்ந்திருக்கான். ஆனா யாரு செஞ்ச, இவன் முன்னோர்கள் செஞ்ச நல்ல காரியமோ இவன் முன்பிறவியில செஞ்ச நல்ல காரியமோ, இந்த கடைசி ஒரு மாசம் வந்து எப்படியோ தவறி போய் ஒரு ஏகாதசிக்கு விரதம் இருந்துட்டான். அதோட இல்லாம இந்த துளசி மாதாவுக்கு தண்ணி ஊத்தினா தான் அங்க பிரசாதம் என்பதால் டெய்லி போயிட்டு அந்த லைன்ல நிற்கும் போது தண்ணி ஊத்திட்டு துளசி மாதாவுக்கு ஜெய் சொல்லிட்டு போவான் யம தர்மராஜா. அதனால என்னாச்சுனாக்கா அதே ஆசிரமத்தில் தான் அவன் இருக்கும்போது அந்த பாம்பு கடித்து அங்கிருந்து உனது இவங்க இருக்காங்களே உன்னுடைய யமதூதர்கள் அங்கிருந்து இவனை இழுத்துட்டு வந்திருக்காங்க. ஓகே, அதனால அவனோட எல்லா பாவங்களிலிருந்தும் அவன் முக்தி பெற்று விட்டான் என்று இது வந்து பகவான் விஷ்ணு சொன்னதற்கான சாட்சி. இது வேற வழியே இல்லை. இனிமே அவனை வந்து இங்க நரகத்துல அவனுக்கு இடம் கிடையாது. அதனால் அவர் எல்லா பாவமும் போயிடுச்சு, அவர் இருக்க வேண்டிய இடம் வைகுண்டம். அதனால வந்து நீ என்ன பண்ணுனா செஞ்ச பாவத்துக்கு இந்த நரகத்தை சுத்தி காமி அவனுக்கு. ஓகே, சுத்தி காமிச்சு கொண்டு போய் வைகுண்டத்துல உற்று என்று கூற தன்னோட சந்தேகம் தெளிந்த யம தர்மராஜா நன்றி கூறி நாரதருக்கு நண்பர்களே தன்னோட தூதர்களுக்கு சொல்றாரு, உடனே யமதூதர்களுக்கு இந்த பிராமண மகாபாவை கூட்டு போயிட்டு எல்லா இந்த கும்பிபாத இந்த இது இருக்குல்ல நரகம், இருப்பதிலே கொடுமையான நரகம், அதை சுத்தி காமிச்சிட்டு கொண்டு போய் வைகுண்ட லோகத்துல போய் உற்று அப்படி என்று கூற அதே போல் நடக்கிறது. ஓகே, இந்த பிராமணனுக்கு. அதனால்தான் இவருக்கு நரகத்துல இடம் கிடையாது. ஆனா இது வந்து எதுக்கான எடுத்துக்காட்டுனா, மகாவிஷ்ணு சொன்னாரே நாரதரிடம், யாரு வந்து ஏகாதசி விரதம் இருப்பார்களோ, யார் வந்து துளசிக்கு தண்ணி ஊற்றி துளசி பூஜை செய்கிறார்களோ அவர்கள் எனக்கு பிரியமானவர்கள், அவர்களை நான் எப்போதும் எப்படியும் விடமாட்டேன் என்பதற்கு சாட்சியாக இந்த கதை இருக்கிறது. இந்த கதையை முழுதாக கேட்பவர்களுக்கு 100 வருட காலம் இந்த துளசி மாதாவுக்கு தண்ணீர் ஊற்றி ஏகாதசி விரதம் இருந்த புண்ணியம் கிடைக்கும் என்கிறது நமது புராணம். ஓகே, இப்ப நீங்களும் அதனால இதை தயவு செஞ்சு எல்லார்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்று காமெண்ட் செய்யுங்கள். ஓகே, காமெண்ட் செஞ்சு எல்லாரோடையும் ஷேர் பண்ணுங்க. ஓகே, ஷேர் பண்ணி நீங்கள் பகவானின் அருளை பெறுங்கள். ஏகாதசி விரதம் இருங்கள். ஏகாதசிக்கு முன்னாடி நீங்க வந்து இதை பாருங்க, இதுதான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். மெசேஜ் அனுப்பிச்சு விட்டுருங்க வாட்ஸ்அப் நம்பர்ல. உங்க பேரு, எந்த ஊரு, என்னன்னு நாங்க வந்து உங்களுக்கு ரிமைண்டர் அனுப்புவோம் ஏகாதசிக்கு முன்னாடி. ஸோ நீங்க வந்து ஏகாதசிக்கு விரதம் இருக்கலாம், கௌ சேவா பண்ணலாம். ஓகே, எல்லாம் பண்ணி நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் பகவானின் அனுகிரகம் பெற்று பல்லாண்டு வாழ்க, எல்லா அருளும் பெற்று தனதானியம் பெற்று பல்லாண்டு வாழ்க என்று பிரார்த்தித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம் என்று கூறி விடைபெறுகிறேன். என்னோட சொல்லுங்க நண்பர்களே, என் கூட சேர்ந்து சொல்லுங்க, காமெண்ட் பண்ணிட்டே சொல்லுங்க. ஓம் நம பகவதே வாசுதேவாய, ஓம் நம பகவதே வாசுதேவாய, ஓம் நம.